வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாக்காளர்களுக்கு கொடுக்க பணம் பதுக்கியதாக தகவல். தேர்தல் ஆணைய புகாரின் பேரில் நடவடிக்கை. சென்னையில் ஐந்து இடங்களில் சோதனை. வருமான வரித்துறை அதிரடி. தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் கேட்டு மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் இன்று வழக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. காங்கிரஸ் திமுக பொய் பிரச்சாரம் செய்கிறது. தேர்தலுக்காக கச்சத்தீவு குறித்து பாரதிய ஜனதா பேசவில்லை. மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் பேட்டி. தேர்தல்களில் பதிவாகும் ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ண உத்தரவிடக் கோரி வழக்கு. தேர்தல் கமிஷன் மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் நோட்டீஸ். சட்டத்தில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பத்திரம் பற்றிய நடைமுறையை தெரிவிக்க முடியாது. தகவல் அறியும் உரிமை சட்ட கேள்விக்கு பாரத ஸ்டேட் வங்கி மறுப்பு. மணல் குவாரி வழக்கு அமலாக்கத்துறை முன்பு ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் ஆஜராக வேண்டும். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும். உத்தரகாண்ட் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி உறுதி. விருதுநகரில் அடுத்தடுத்து வந்த மூன்று கொரியர் வாகனங்களில் பதினாறே முக்கால் கிலோ தங்க நகைகள் சிக்கின. அமலாக்கத்துறையை வேட்டை நாயாக பயன்படுத்துவதை ஏற்க முடியாது. நடிகர் கமலஹாசன் பேச்சு. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் சோதனை. மகன் திருமணத்திற்கு நகை வாங்க வந்தவரிடம் பதிமூன்றரை லட்சம் பறிமுதல். உள்ளாடையில் மறைத்து எடுத்து வந்த தங்கக்கட்டிகளும் சிக்கின. அமமுக நிர்வாகியிடம் பதினாறே முக்கால் லட்சம் பறிமுதல். தேர்தல் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சிக்கியது. வாக்குகளை பெற அரசியல் ஆதாயத்திற்காக பாரதிய ஜனதாவினர் பேசுவதா? கச்சத்தீவை மீட்க போராடிய ஒரே கட்சி அதிமுக தான். கிருஷ்ணகிரி பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. அறிவியல் பூர்வமாகவும் சட்டப்படியும் அணுகி கச்சத்தீவை கண்டிப்பாக பாரதிய ஜனதா அரசு மீட்கும். கோவையில் அண்ணாமலை பேட்டி. தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி செய்தி செவிகளில் தேனாக பாய வேண்டும். தொண்டர்களுக்கு டாக்டர் ராமதாஸ் கடிதம். நாடாளுமன்ற தேர்தலில் செலவினம் பாதுகாப்பை கண்காணிக்க தமிழ்நாட்டுக்கு சிறப்பு பார்வையாளர்கள் நியமனம். பிரதமர் மோடி ஒரு பைசா கூட ஊழல் செய்யவில்லை. இந்தியா கூட்டணியில் பன்னெண்டு லட்சம் கோடி ஊழல் செய்த கட்சிகள். உள்துறை மந்திரி அமித்ஷா கடும் தாக்கு. திருப்பத்தூர் மார்க்கெட்டில் காய்கறி விலையை கேட்டு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பட்டியல். கடப்பா தொகுதியில் சர்மிளா போட்டி. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல். பெருந்துறையில் அதிமுக வேட்பாளரின் மனைவி தீவிர வாக்கு சேகரிப்பு. ஈரோடு காரைவாய்க்காலில் மாரியம்மன் கோவிலில் குண்டம் விழா. திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்தி கடன். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் கவுந்தப்பாடியில் ஓட்டு வேட்டை. பெருந்துறை சிப்காட் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். திருப்பூரில் பாரதிய ஜனதா வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வாக்குறுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் மூணாயிரத்தி ஒரு பேர் தபால் ஓட்டு போட விண்ணப்பம். வாக்கு சேகரிக்கும் பணி நாளை தொடக்கம். இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்கு. டெல்லியில் அதிகாரிகள் முன் இயக்குனர் அமீர் ஆஜர். பல மணி நேரம் விசாரணை. வாக்குப்பதிவு கட்டுப்பாட்டு எந்திரங்களுக்கு நடுவே ஒப்புகை சீட்டு எந்திரத்தை இணைக்கக்கூடாது என்று திமுக வழக்கு. ஐகோர்ட்டில் விரைவில் விசாரணை. லக்னோ அணி இரண்டாவது வெற்றி. பெங்களூருவை தோற்கடித்தது. சரிவில் இருந்து மீண்டு வர மும்பை அணி தொடர்ந்து போராடும். கேப்டன் ஹிர்திக் பாண்டியா சொல்கிறார்.
கடவுளின் தேசத்தில் வெற்றி கொடி நாட்டப்போவது யார்? சத்தீஸ்கரில் துப்பாக்கி சண்டை, பத்து நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை, பயங்கர ஆயுதங்கள் வெடிபொருட்கள் சிக்கின. ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு தொடர்ந்து நெருக்கடி, பாரதிய ஜனதாவில் சேராவிட்டால் கைது செய்வதாக மிரட்டல். டெல்லி பெண் மந்திரி பரபரப்பு குற்றச்சாட்டு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.